கண்மாய் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கண்மாயோட மடை தெரியுதா? இங்கே ஒரு மடை இருக்குது, இந்த பக்கம் ஒரு மடை இருந்துச்சு, அந்த மடையை காணோம். ரெண்டு மடை உள்ள கண்மாய் இப்போது ஒரு மடை தான் இருக்குது, ஒரு மடை புனரமைக்கப்படாமல் இருக்குது. இப்போ கண்மாயினுடைய உள்கரையில் நாம் வந்து கால்நடை மேய்ச்சலில் இருக்கோம். அது இருக்கட்டும் ஒரு புறம். எந்த கண்மாயிலேயாவது இந்த அளவுக்கு கோரை புல் உள்ள, அதாவது கண்மாயில் நீர் கிடைக்கிறதே வந்து தெரியாத அளவுக்கு நீர் இருக்கிறதா அல்லது கோரை புற்கள் இருக்கிறதா அப்படிங்கிறதே தெரியாத அளவுக்கு எங்கேயாவது இருக்குமா? எங்கள் ஊர் கண்மாயில் இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து விவசாயிகள் முன்பெல்லாம் வந்து நம்ம வயலில் அடித்த விதை நெல்லை, அதாவது நெல்லிலிருந்து மகசூலிருந்து காய வச்சு பதப்படுத்தி அதில் தூத்தி வச்சு, அதாவது குதிர் குளுமையில் இந்த மாதிரிலாம் பதப்படுத்தி வச்சு அதை விதைப்பாங்க. களை வந்து கட்டுப்படுத்தப்பட்டிருந்துச்சு. இப்போ வந்து நம்ம விலை கொடுத்து வாங்குறோம் இல்லையா இந்த விதைச்சிப்பங்கள், அது வந்து ஒவ்வொரு பகுதியிலேருந்து இன்னொரு பகுதிக்கு வரக்கூடிய போது அந்த விதைச்சிப்பத்துலேருந்து வரக்கூடிய அந்த விதைகள் வந்து மழை நீர் பெருக்கெடுத்து போகும்போது வயல்லேருந்து கடந்து வருது இல்லையா இந்த கோடை காலங்களில். அப்போ அந்த வயலை பூத்து நெல்லோடு சேர்த்து அந்த களையும் சேர்ந்து பூத்துரும், அதனுடைய விதைகள் உதிருது இல்லை, அவைகள் வந்து அந்த கண்மாயில் படிமங்களாக படிஞ்சிருது. அடுத்த வருட மழைப்பொழிவின் போது அந்த களைகள்லாம் எப்பு கட்டி முளைச்சிடுது. கடந்த ஆண்டு அந்த அளவுக்கு வந்து பாதி தான் இருந்துச்சு. இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா முழுமையாக வந்துருச்சு. இனி வந்து வரக்கூடிய காலங்களில் கண்மாயில் நீர் இருக்கக்கூடிய சூழலே இல்லாமல் போயிடும். அப்போ விவசாயத்துக்கு எப்படி பண்ணுவாங்க? அப்போ இதுலேருந்து பூத்து உதிரக்கூடிய அந்த விதைகள் மறுபடியும் வயலில் போய் இறங்கிருச்சு அப்படின்னா வயலில் அது படிமமாக கடந்துக்கிறோம். அடுத்த வருடம் தரிசடிச்சு உழுவும்போது அது களை செடிகளாக முளைக்கத்தான் செய்யும். இது எதுக்காக அந்த காணொலி போடுறேன் அப்படின்னா, அந்த கண்மாய்களில் இந்த மீன் வளர்க்குறோன்னு சொல்லி கண்ட களி இது அவங்க இரைகள் மீனுக்கு இரை போடுறோன்னு சொல்லி இந்த மாதிரிலாம் வந்து வரக்கூடியது விவசாயத்தை கருவறுக்கக்கூடிய சூழல். அதனால் கண்மாய் நீர்நிலைகள் எதற்காக முன்னோர்கள் உருவாக்குனாங்க? நீரை தேக்கி வச்சு அதை நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்காகவும் விவசாயத்திற்காகவும் குளிப்பதற்காகவும் பயன்படுத்துறதுக்கு நம்ம பயன்படுத்திட்டு இருந்தோம். இன்றைக்கி இந்த கண்மாயில் வந்து குளிக்க முடியுமா? தண்ணி துறை இருக்கிற இடமே தெரியலை, ஃபுல்லாக அந்த கோரை புல். இனி இந்த தண்ணியில் குளித்தாங்கன்னா அரிக்கும். இனி இதில் எங்கிட்ட மீன் வளரும்னு நினைக்கிங்க? மீன் வளராது. அப்போ நம்ம கண்மாய் மீனும் நமக்கு சாப்பிட்றதுக்கு வசதி இல்லாமல் போயிடும். கண்மாய் மீனுங்கிற ஒரு இனமே அழிஞ்சிரும்னு வச்சுக்கிறோங்களேன். அதுக்கப்புறம் நமக்கு என்ன ஆகும்? இந்த நம்மெல்லாம் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க, ரன்னிங்கில் பிடிச்சிட்டாங்க. டேய் பைய போங்க, நீங்கள் போகலையா தங்கம்? அவங்கெல்லாம் கிளம்பிட்டாங்க, நீங்கள் போங்க, நடங்க நடங்க. ஏய் ஓடக்கூடாது, பைய போங்க. இனியா எதுக்கு இந்த ஓட்டம் ஓடுறாங்க? இருங்க லைவை முடிச்சுக்கிறேன்.